Kilinochchi மதுபான சாலை விவகாரம் சிக்கினார் விக்னேஸ்வரன். மோசடி தொடர்பில் ஆதாரத்துடன் சிக்கிய சில அரசு அதிகாரிகள், அனுர தரப்பு தகவல். எமது கடலையும் கடற்றொழிலாளர்களையும் காப்பாற்ற வேண்டும், ஜனாதிபதியிடம் கோரிக்கை. இன்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலை திருத்தம், வெளியான தகவல். கிளிநொச்சியில் அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு தானே சிபாரிசு கடிதம் வழங்கியதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க அரசினால் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மதுபான சாலை உரிமம் வழங்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டும் நோக்கத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களை வளைத்து போட ரணில் விக்ரமசிங்க இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தார். இந்நிலையில் ரணில் அரசில் பல தமிழ் எம்பிக்களும் மதுபான சாலை உரிமம் பெற்றதாக தகவல்கள் வெளியானது. இலங்கை தமிழரசுக் கட்சி, ஈபிடிபி, டெலோ உள்ளிட்ட கட்சிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டு வந்த நிலையில் தற்போது புதிதாக விக்னேஸ்வரனின் பெயரும் இதில் பேசப்பட்டது. இந்நிலையில் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் எனது மாவட்டத்தை சேர்ந்த பெண் ஒருவர் கிளிநொச்சியில் மதுபான சாலை அமைக்க பெண்ணொருவர் சிபாரிசு கடிதம் கேட்டார். அதற்கான சிபாரிசு கடிதம் வழங்கினேன். அவ்வளவுதான். அதற்கு பின்னர் என்ன நடந்ததென எனக்கு தெரியாது என விக்னேஸ்வரன் கூறியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கலால் திணைக்களத்தில் சில அதிகாரிகளால் பாரியளவில் ஊழல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி செயற்பாட்டாளர் வசந்த சமரசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். மதுபான சாலை அனுமதி வழங்குவதற்காக திணைக்களத்தில் உள்ள சில அதிகாரிகள் இருபது மில்லியன் ரூபாவை கோரியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மோசடியான முறையில் மதுபான சாலைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டமை மற்றும் ஊழல் மோசடிகள் தொடர்பில் தம்மிடம் ஆதாரங்கள் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஊழல் பேரங்கள் காரணமாக அரசிற்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த கலால் அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளோம் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். இதேவேளை மதுபான போத்தல் மோசடியில் போலி பாதுகாப்பு ஸ்டிக்கர் ஒட்டிய கலால் திணைக்கள அதிகாரிகள் சிலர் நாட்டை விட்டு வெளியேற முயற்சிப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபுட தெரிவித்துள்ளார். அவ்வாறானவர்கள் தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் வழங்கப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் சட்டவிரோதமாக அதிகளவான மது அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக வெளியான தகவல்கள் பொய்யானவை என மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் எம் ஜே குணசிறி தெரிவித்துள்ளார். இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் முதல் அரசாங்கத்தின் கொள்கை முடிவிற்கிணங்க நூற்று எழுபத்தி இரண்டு மது உரிமங்கள் மட்டுமே வழங்கப்பட்டதாக ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அநுரகுமார dissanayake லஞ்சம் ஊழல்களில் ஈடுபடுவோருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது போல கடற்றொழிலாளர்களையும் கடலையும் காப்பாற்ற வேண்டும் என வடக்கு மாகாண கூட்டுறவு சமாசங்களின் உபத்தலைவர் அருள்நாதன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் இன்று காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், தற்பொழுது கடற்றொழில் அமைச்சராக ஜனாதிபதி இருப்பதால் நாம் சில கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். இந்திய இழுவை படகுகள் மட்டுமல்லாது சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கைகள், அங்கீகரிக்கப்படாத தொழில்கள் எமது கடற்பகுதிகளில் செய்கிறார்கள். இரவு பகுதிகளில் சுருக்கு வலை, டைனமிட் ஆகியவை பயன்படுத்தப்படுகிறது. இதுபோன்ற பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. ஆகவே ஜனாதிபதி லஞ்சம் ஊழல்களில் ஈடுபடுவோருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கின்றார். அதேபோன்று எமது கடற்றொழிலாளர்களையும் கடலையும் காப்பாற்ற வேண்டும். அத்துடன் சட்டவிரோத தொழிலை நிறுத்தி சட்டத்திற்குட்பட்ட தொழிலை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். புதிய ஜனாதிபதி அநுரகுமார dissanayake அரசாங்கத்தின் கீழ் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் பொதுமக்கள் மத்தியில் பாரிய எதிர்பார்ப்பு நிலவுகின்றது. இந்நிலையில் எரிபொருளின் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளது. பெரும்பாலும் எரிபொருள் விலை குறைக்கப்படலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கடந்த மாத விலை சூத்திரத்தின்படி ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை பன்னிரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டு தற்போது முன்னூற்று முப்பத்தி இரண்டு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை இரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டு முன்னூற்று எழுபத்தேழு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை இந்த மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் கடந்த மாதம் முப்பத்தோராம் திகதி மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் வினாத்தாள்கள் கசிந்த விடயம் தொடர்பில் அமைச்சு எடுத்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்களின் பெற்றோர்கள் கல்வி அமைச்சிற்கு முன்பாக போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்த வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பது பரீட்சை நிலையங்களில் கடந்த பதினைந்தாம் திகதி நடைபெற்றது. இதில் மூன்று லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பது பரீட்சார்த்திகள் கலந்து கொண்டனர். இதேவேளை தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை நடத்தப்படுவதற்கு முன்னர் வினாத்தாளை கையடக்க தொலைபேசியில் புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் ஊடாக பகிரப்பட்ட விடயம் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
இந்நிலையில் புலமை பரிசில் பரீட்சை வினாக்களின் முதற் பகுதியின் மூன்று வினாக்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு நேற்று மூன்று வினாக்கள் தொடர்பான அனைத்து மாணவர்களுக்கும் முழு மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும் என அறிவித்தது. மேலும் மீண்டும் தேர்வு நடாத்தப்படாது என்றும் திட்டமிட்டபடி வினாத்தாள்கள் மதிப்பீடு செய்யப்பட்டு அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி உதவித்தொகை மதிப்பெண்கள் விரைவில் வழங்கப்படும் என்றும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.